மக்கள் இயக்குனர் v. Sekhar அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்றுள்ளார். தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தின் மிக முக்கிய உறுப்பினர், தமிழக மக்களின் போற்றுதலுக்குரிய இயக்குனர். திரைப்படங்களில் ஒரு இயக்குநராக மட்டுமல்லாது தமிழ் தேசியத்தை பெரிதாக நேசித்த மாபெரும் கலைஞன். காலம் மாறி போச்சு, ஒன்னா இருக்க கத்துக்கணும், வரவு எட்டனா செலவு பத்தனா போன்ற குடும்ப கதைகளை மட்டுமல்லாது தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவருமே நீங்களும் ஹீரோதான் என்று படம் எடுத்த புரட்சிகரமான இயக்குனர். நல்ல கருத்துக்களை, இந்த சமுதாயம் மாற வேண்டிய கருத்துக்களை, தமிழர்களுக்குண்டான கருத்துக்களை, தமிழ் தேசியத்தையும் கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்களும் இணைத்து திரைப்படங்களில் மக்கள் மனம் நோகாமல் அவர்களுக்கு கருத்துக்களை புகுத்திய மிகச்சிறந்த இயக்குனர். தொழிலாளர்களுக்காக அரும்பாடுபட்டவர். தமிழ் திரைப்படத்துறைக்கென்று மிகவும் அரும்பாடுபட்டவர். அவர் பல இன்னல்களுக்காக ஆளாகிய போதும், பல சிரமங்களை எதிர்கொண்ட போதும் தன் கொள்கையில் விட்டு சிறிதும் பிறழாமல், நேர்மையை விட்டு சிறிதும் அகலாமல், யார் என்ன குற்றம் கூறினாலும் அந்த நேர்மையையே வாழ்க்கையின் கடைகோலாக கொண்டு இறுதி வரை வாழ்ந்தவர். பல கோடிகளை சம்பாதித்தவர், பல நட்சத்திரங்கள் உருவாக்கியவர், பல்வேறு மொழிப்படங்களுக்கு கருத்துக்களை அளித்தவர். ஆயினும் வாழ்நாளில் எத்தனையோ சிரமங்களை அனுபவித்த போதும் தான் கொள்ள கொள்கை விட்டு பிறழாதவர்.